Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி இந்த வீடியோவில் கருப்பு கவுனி அரிசி வச்சு எப்படி 4 விதமாக கஞ்சி செய்யலான்னு பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசியில் நார் சத்து அதிகமாக இருக்கனால வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வாங்க கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு கருப்பு கவுனி அரிசி ஒரு டம்ளர் எடுக்கிறேன். இது 100 கிராம் இருக்கும். 100 கிராம் அரிசிக்கே 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அரிசியை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். கஞ்சி நீங்கள் காலையில் செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற போட்டுட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அரிசியை 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைங்க. அந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கருப்பு கவுனியை நம்ம டக்குன்னு வேக வச்சு எடுத்துட முடியாது. இது நல்லா ஊறினா தான் வேக வைக்க முடியும். அதனால் இது ஒரு 8 மணி நேரம் கண்டிப்பாக ஊறியே ஆகணும். நான் நைட்டு ஊற போட்டேன். இப்போ பாருங்கள், காலையில் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துருச்சு. அந்த தண்ணியிலையும் நல்ல கலர் வந்து இறங்கியிருக்கு. இந்த தண்ணியை நம்ம ஊற்றாமல் இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் கஞ்சி வைக்கிறப்ப. இந்த கருப்பு கவுனி அரிசியில் நிறைய நார் சத்து இருக்கனால உடம்புல கொழுப்பை சேர்க்கவே விடாது. அது மட்டும் இல்லை, இது இதயத்திற்கு ரொம்ப நல்லது. இதய குழாயில் கொழுப்பு சேர விடாது. அதே மாதிரி புற்றுநோய் வராமலும் தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த ஊறின அரிசியை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் பெரிய பெரிய ரவை சைஸ்க்கு அரைச்சா போதும். ரொம்ப மைய அரைச்சிட்டோன்னா கஞ்சி நல்லா இருக்காது, களி மாதிரி போயிடும். அதனால் ரவை சைஸ்க்கு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா பெரிய பெரிய ரவை சைஸ்க்கு இருந்தால் நல்லாயிருக்கும் கஞ்சி வைக்க. கஞ்சியை குக்கரில் தான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். கவுனி அரிசி ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இந்த தண்ணி சரியாக இருக்கும். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த கவுனி அரிசியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த கருப்பு கவுனி அரிசியை நம்ம காலையில் எடுக்கும்போது நமக்கு அடிக்கடி பசிக்காது. அதனால் நமக்கு வந்து நிறைய சாப்பிட்ணுங்கிற உணர்வு வராது. அதனால் நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரில் விசில் வச்சிடலாம். குக்கரில் மூடி போட்டுட்டு 4 விசில் வச்சு எடுங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், எடுத்துட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு. கலர் பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆகிருக்குன்னு. இந்த கஞ்சியில் நான் இனிப்பும் செய்ய போகிறேங்கிறனால தான் இதில் வந்து நான் எதுவுமே சேர்க்கலை. 4 விதமாக கஞ்சி வைக்க போகிறனால நான் தேவையான அளவு கஞ்சியை தனியாக எடுத்துக்கிறேன். குக்கரில் கொஞ்சமாக கஞ்சி வச்சுருக்கேன். இது கூட நம்ம ஒரு 3-4 பல் பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக சீரகத்தை இதே மாதிரி தட்டி சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இனிப்பு சேர்க்கும் போது இந்த பூண்டெல்லாம் போட்டோம்னா நல்லா இருக்காது. அதுக்காக தான் நான் முன்னாடியே போட்டு வேக வைக்கல. இப்போ இது உங்களுக்கு தனியாக செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வேக விட்டு எடுக்கணும் இதை. பூண்டும் ஜீரகமும் போட்டோன்னே இந்த கஞ்சிக்கு ஒரு வாசம் வரும், சூப்பராக இருக்கும் அது. பூண்டு வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதை நல்லா வேக விட்டு எடுங்க. ஓகே, நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் இதை அடுப்புலேருந்து இறக்கிடுறேன். இப்போ இந்த கஞ்சியில் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தேங்காய் பால் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. உப்பு அரிசி வேக வைக்கும் போதே போட்டேன், அது நல்லா சரியாக தான் இருக்குது எனக்கு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை ஒரு சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது தேங்காய் பால் ஊற்றி இந்த கவுனி அரிசி சாப்பிடும் போது டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணி இதை சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்து பூண்டெல்லாம் சேர்க்காம தனியாக கஞ்சி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேருந்து 2 கரண்டி கஞ்சி எடுத்துக்கலாம். இதில் நம்ம தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்பு செய்ய போகிறோம். இதில் நான் நாட்டு சர்க்கரை சேர்க்க போகிறேன். இதில் தூசி எதுவும் இல்லாதனால நான் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். அப்படி தூசி இருக்கும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா பாகு காய்ச்சிட்டு வடிகட்டி அதில் சேர்த்துக்கோங்க. இது குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பான பாயசம் மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இது கூடவே கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்து இன்னும் ஒரு 2 கரண்டி கஞ்சி எடுத்துக்கலாம். தயிர் ஆட் பண்ண போகிறேன். இது கூட தயிர் ஆட் பண்ணி செய்யும்போது இது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கஞ்சி. மோர் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் தயிர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப திக்காக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். உப்பு பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. இந்த கஞ்சி வெயிலுக்கு குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும், தயிர் கலந்துருக்கனால. அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், இந்த கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதை இன்னொரு பவுலுக்கு நம்ம மாற்றிடலாம். இதை சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அது கூட சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து மீதி இருக்க கஞ்சை நான் அப்படியே தான் வைக்க போகிறேன், ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இதுவுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட எந்த குழம்புனாலும் வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த 4 விதமான கஞ்சி ரெசிபிஸ் பார்த்தீங்களா? செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இதில் எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான இந்த கருப்பு கவுனி அரிசியை வாரத்தில் 2 தடவையாவது அட்லீஸ்ட் எடுங்க, ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஏற்ற கஞ்சி இது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்களுக்கும் இப்போலேருந்தே பழக்குங்க, விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.